Welcome back to our channel Learn Maths 2.0. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா TNPSC Group 4 2025இல் கேட்ட இந்த சம்மை தான் பார்க்க போகிறோம். அதாவது என்ன கொடுத்துருக்காங்க, கூடுதல் காண்க. 1 + 3 + 5 + up to + 55 வரைக்கும் இதனுடைய கூடுதல் கேட்டிருக்காங்க. இப்போ இதில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எல்லாமே ஆட் நம்பர்ஸ், ஒற்றை எண்கள். ஸோ இதில் வந்து இப்போ லாஸ்ட் டைம் என்ன கொடுத்துருக்காங்க, 55. ஸோ இப்போ இதனுடைய கூடுதலை கால்குலேட் பண்ணிடலாமா? 1 + 3 + 5 + up to + 55 is equal to formula என்ன, லாஸ்ட் டேர்ம் ப்ளஸ் 1 by 2 whole power 2. இப்போ லாஸ்ட் டேர்ம் என்ன, 55 ப்ளஸ் 1 by 2 whole power 2. So 55 plus 1 56 by 2 whole power 2. So இதை அடிக்கலாமா, 28ன்னு கிடைக்கும். ஸோ அப்போ 28ஐ ஸ்கொயர் பண்ணால் நமக்கான ஆன்சர் கிடச்சிரும். ஸோ அப்போ ஆன்சர் வந்து 784. இதுதான் இதனுடைய கூடுதல். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை Subscribe பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.